என்ன ஸ்பெஷல்?
இன்னைக்கு வந்து சண்டேங்க. சண்டே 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 இங்கே வா, பக்கத்தில் வா கொஞ்சம். ஆ இன்னைக்கு வந்து சண்டேங்க. இன்னைக்கு வந்து பாப்பாவுக்கு வந்து ஸ்பெஷல் ஸ்பெஷலாக பாப்பாவுக்கு பிடிச்சதா செஞ்சுருக்கேன். எப்போ பார்த்தாலும் சிக்கனு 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 தாங்க கேட்குது இந்த சின்ன பிள்ளை. இன்னைக்கு வந்து சண்டே. என் வாழ்நாள்லேயே இன்னைக்கு தான் சண்டே வந்து நான் வெள்ளனா சமைச்சிருக்கேன். ஏன் தெரியுமா? பாப்பா வந்து பெரிய பாப்பா வந்து டென்த்து போகிறனால இனிமேலும் எக்ஸாம் வர வரைக்கும் வந்து ஸ்கூல் வச்சிருவாங்களாம்.
சண்டே.
அதனால வந்து சண்டே அவங்களுக்கும் ரெஸ்ட் இல்லை, நம்மளுக்கும் ரெஸ்ட் இல்லை. முதல்லாம் வந்து சண்டேனா ஆறாமரை ஒரு பத்து மணிக்கு எந்திரிச்சோமா, இட்லியை ஊற்றுனோமா, சிக்கன் குழம்ப வச்சோமா, மணமாக சாப்பிட்டோமான்னு இருக்கும். ஆனால் எனக்கு அழுகையே வருதுங்க இன்னைக்கு. ஐயையோ, இன்னும் மூணு மாதத்துக்கு எப்படி நான் தள்ள போகிறேன்னு தெரியலை. இந்த சண்டேவும் காலையில் எந்திரிச்சு ரொட்டீன் விளாக் மாதிரி போய்கிட்டே இருக்கணும் போல். ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறது, பிள்ளைங்க வந்து படிக்கணும்னு தானே அவங்களும் வந்து மெனக்கிடுறாங்க, எப்படியாவது மார்க் எடுக்க வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பாவம் அவங்களுக்காண்டி ஸ்பெஷலாக, பாவம் அவங்களும் லிஸ்ட் எடுக்காமல் ஸ்பெஷலாக வைக்கிறாங்க, எப்படியாவது பிள்ளைகளை இந்த டென்த்தில் மார்க் எடுக்க வச்சிடலான்னு. ஆனால் அந்த கடவுளை வேண்டிக்கோங்க, என் பிள்ளை நல்லபடியாக மார்க் எடுக்கணும்னு சொல்லிட்டு. அதுக்கான முயற்சி அதுதான் எடுக்கணும். நான் எடுக்க நான் நம்ம வந்து படிக்க தான் வைக்க முடியும். ஆனால் வந்து முயற்சியெல்லாம் அதுதான் எடுத்து நல்லபடியாக மார்க் எடுக்கணும். இப்போதாங்க ஸ்கூலுக்கு போயிடுச்சுங்க. எப்பயும் போல் எப்பயும் போல் காலையில் வெள்ளனாவே ஸ்கூலுக்கு போயிட்டாங்க.
வாங்க, என்ன சாப்பாடுன்னு பார்த்துடலாம்.
அனுப்பி விட்டுட்டு நான் வெள்ளனாவே அஞ்சு அஞ்சரைக்கெல்லாம் எந்திரிச்சு சமைச்சிட்டு என்னென்ன சமைச்சிருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு வந்து
ஆ, சுட சுட சோறு
சுட சுட சோறு பாப்பாவுக்கு வந்து கொடுத்து விட்டுட்டேன், அதான் கம்மியாக தெரியும். சுட சுட சாப்பாடு, அப்புறம் வந்து தண்ணி குழம்புங்க.
சாப்பாடு. நெக்ஸ்ட்டு சுட சுட சிக்கன் குழம்பு.
இங்கே வாரு எச்சி ஊறுறத ஒருத்திக்கு சுட சுட.
நீங்களும் வாங்க சாப்பிடலாம், செம்மையாக இருக்கும்.
ஆமாம் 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 சூப்பராக.
பொங்கலுக்கு எங்கள் வீட்டுக்கு வாங்க.
ஆ வாங்க சாப்பிட. இங்கே பாருங்கள், சுட சுட சிக்கன் குழம்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள். தண்ணி குழம்புங்க சூப்பராக இருக்குது. இப்போல்லாம் எங்களுக்கு இந்த குழம்பு தான் ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆமாங்க,
அதுக்கப்புறம் வந்து இங்கே பாருங்க, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மேக்னெட் பண்ணி வச்சுருக்கேன்.
சிக்கன் வறுவல்.
என் வாழ்க்கையிலே காலங்காத்தால இம்புட்டையும் பண்ணியிருக்கீங்க.
உங்களுக்கு உங்களுக்கு உங்களுக்கே எச்சி ஊறும்.
எனக்கே எனக்கு என்னை நினச்சா பெருமையாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து மேக்னெட் பண்ணி வச்சுருக்கேன். பாப்பாவுக்கு வந்து பொரிச்சு கொடுத்துட்டேன். இன்னும் நாங்கள் பொரிச்சு சாப்பிடணும், அதனால் மேக்னெட் பண்ணி வச்சுருக்கேன்.
எனக்கு வேற பசிக்குது.
அடுத்து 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 அடுத்த ஒரு டிஷ் இருக்குது.
அடுத்து என்னது?
இப்போ தான் வச்சேன் ரசம்.
ரசம்.
பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டோன்னே ரசம் வச்சேங்க. இதுதாங்க எங்கள் வீட்டில் ஸ்பெஷல். இங்கே பாருங்கள், சூப்பராக தக்காளி ரசம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஞாயிற்றுக்கா ஞாயிற்று ஞாயிற்றுக்கிழமை நம்மளுக்கு அவ்வளோதான், சோலி முடிஞ்சிச்சு. நான் அவங்கள படிக்க வைக்கிறவங்கள நம்ம ஒரு அடியாக போய் சேர்ந்துருவோம் போல், அந்த மாதிரி தான் இருக்குது. தனியாக உனக்கு சிக்கன் குழம்பு பிடிக்குமா?
ஆ, பிடிக்க பிடிக்க எல்லாரும் வாங்க சாப்பிடலாம்.
எல்லாரையும் சாப்பிட கூப்பிடு. எல்லாரும் வாங்க சாப்பிடலாம். அவ்வளோதாங்க இன்னைக்கு எங்கள் வீட்டில் ஸ்பெஷல். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கப்பா, லைக் பண்ணுங்கப்பா, லைக் பண்ணுங்கப்பா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஆ, லைக் ஒன்று கூட வர மாட்டேங்குது.
ஆமாப்பா, சரிங்க, பாய்ங்க.
நான் ஆடினதெல்லாம் ஒரு லைக்ஸ் வர மாட்டேங்குது.
எல்லாரும் சண்டே ஹே ஹாப்பியாக கொண்டாடுங்க.
லைக்ஸை நிறைய போட்டுருங்க.
ஆ சண்டே ஹாப்பியாக கொண்டாடுங்க. பொங்கல் வேற வந்துக்கிட்டு இருக்கு, பொங்கலையும் சேர்த்து கொண்டாடலாம். பாய்.
பாய்.